இந்த பூவுலகம் பேசலானே பேசலானே. என்ன பாவி என்று, ஐயோ பாவி என்று, அம்மா மைந்தனில்ல பாவி என்று பாவி என்று, என்ன பாவி என்று இந்த மண்ணுலகர் பேசலானே பேசலானே. என்ன பாவி என்று, ஐயோ பாவி என்று. அம்மம்மா, அப்படி டெல்லிக்கே அரசராக இருக்கக்கூடிய டெல்லி பாசாவை நான் மாலையிட்டு நான் அந்த டெல்லிக்கே மகாராணியாக இருந்தாலும் என் வாழ்விலே ஏற்பட்ட துன்பங்கள் தான் என்ன?
அம்மா மாலையிட்டு இருந்தாலும் என்னம்மா என்னம்மா நேர்ந்தது?
என் கணவரை நான் திருமணம் செய்து
சரி
எத்தனையோ ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. ஆனால் திருமணமாகிய என் கணவருக்கும் எனக்கும்
சரி
இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டினை ஆள்வதற்கு வருங்காலத்தில் ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ இல்லாத பெரும் பாவிகளானபடி அம்மா. மண்ணில் ஒரு மரம் முளைத்தால் அது பூத்து காய்க்கணுமா?
உண்மைதான்.
அப்பேற்பட்ட மரத்திற்கே அப்படி மரம் இருக்கும் பொழுது இந்த மண்ணிலே ஒரு பெண்மகளாக பிறந்தவள் நான்.
சரி
இப்படி பெண்ணாக பிறந்த நான் குழந்தை இல்லாத காரணத்தினால இந்த பூவுலக மக்கள் எல்லாம் என்னை பிள்ளை இல்லா பாவி என்று தூசித்து பேசுகிறார்கள்.
சரி
ஒரு குழந்தையில்லா பாவி என்று என்னை கைகொட்டி நகைக்கிறார்.
சரி
பாலனெல்லா பாவி என்று என்னை பார்த்தோர் பரிகாசம் பேசுகிறார்.
சரி
ஒரு மனிதனாக பிறந்தவன் தனக்கு பின்னால் தன்னுடைய அதாவது தன் பெயரை சொல்வதற்கு ஒரு புத்திர சந்தானத்தினை பெற்றிருக்க வேண்டுமா?
உண்மைதான்.
அப்படி குழந்தை இருந்தா இறுதி காலத்தில் அதாவது வயதாகி இறுதி காலத்தில் அப்படி வயதாகி அவர்கள் மாண்டு மடிந்து விட்டால் அந்த மாண்டு மடிந்த அந்த சடலத்தினை எடுத்து அடக்கம் செய்யும் பொழுது எத்தனையோ அதாவது காரியங்கள் எல்லாம் செய்வாங்க.
சரி சரி
மண்ணு தள்ளுவாங்க, கொல்லி குடவு உடைப்பாங்க, கொல்லி இடுவாங்க.
சரி
முகம் சிரைப்பான், தலை சிரைச்சு தாயின் பெயரை சொல்வதற்கு காரியம் செய்வாங்க.
சரி.
இப்படி எத்தனையோ காரியங்கள் செய்வதற்கு புத்திர சந்தானம் வேண்டுமா?
உண்மைதான்.
அந்த இழிநிலைக்கு கூட இறந்தால் அந்த இறந்த காரியத்திற்கு காரியம் செய்வதற்கு கூட ஒரு பிள்ளை இல்லாத பெரும் பாவிகளா நம்முடைய அம்மா. நான் செய்த பாவமோ என் முன்னோர் செய்த பாவமோ,
சரி.
இது நாள் வரை நானும் என் கணவரும் இது நாள் வரை யாருக்கும் எந்த பாவமும் செய்ததில்லை. எப்பொழுது அறியாமல் செய்த பாவமோ அறிந்து செய்த பாவமோ தெரியல.
சரி.
இத்தனை ஆண்டு காலங்களாக குழந்தை இல்லாமையே வாழ்ந்துட்டோம். என் கணவருக்கு நான் குழந்தையாகவும் அவருக்கு என் கணவருக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு அவர் குழந்தையாகவும் வாழ்ந்து வர தருவாயில என் மனதிலே மேலும் ஒரு ஆசை ஏற்பட்டது.
சரி. சரி. என்னம்மா?
சுவாமி, குழந்தை பெறாமல் இருந்ததற்கு காரணம் நானாக கூட இருக்கலாம்.
சரி.
நீங்கள் மறுமணம் செய்தா அதன் மூலமாவது ஒரு குழந்தை பிறக்குமா என்று இன்னும் பெண்களை பார்த்து இன்னும் 2 பெண்களை திருமணம் செய்து வைத்தேன் என் அனுமதியோட.
ஓஹோ. சரி. சரி.
அவங்க பேர் என்ன?
என்ன அம்மா பேரு?
விஷாலினி, நிஷோஷினி.
விஷாலினி, நிஷோஷினி.
ஆமா.
சரிங்க.
இப்படி 2 பெண்களையும் என் கணவருக்கு திருமணம் செய்து வைத்தோம். அப்படி திருமணம் செய்து வைத்தோம். அந்த அல்லாவின் கிருபையினால் எங்களுக்கு புத்திர சந்தானம் இல்லாத போய்விட்டது.
சரி. சரி.
இருந்தாலும் தினம்தோறும் நான் அதாவது நாங்கள் 5 வேளை எங்கள் குலத்திலே 5 வேளை எங்கள் குலதெய்வமாகிய அந்த அல்லாவினை வணங்குவது வழக்கம், தொழுவது வழக்கம்.
சரி. ஓ, தொழுவது விளக்கம், சரி.
அப்படி தொழுது வந்தாலும் தன்னுடைய கட்டிய கணவரின் பாதத்தினையும் பணிந்து வழங்குவது வழக்கம்.
சரி.
அதனால என் கணவரை காண போகணும். அதற்கு முன்பதாக இதோ ஏரியூர் அருகாமையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் தருமபுரி மாவட்டம் ஏரியூர் அருகாமையிலிருந்து வருகை தந்திருக்கும், அதாவது ஏரியூர் அருகாமையில் சந்தன கொடுக்காலிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு ஐயாவாகிய தங்கவேல் ஐயா அவர்கள்.
சரி.
தங்கவேல் தானே?